யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு பஷிரு வலா துனஃபிரு அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ரவாஹுல் புகாரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எளிதான முறையில் மக்களோடு பழகுங்கள், அவர்களோடு கடினமான முறையில் நடந்து கொள்ளாதீர்கள், நற்செய்திகளை சொல்லுங்கள், பயமூட்டும் செய்திகளை சொல்லாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி. அழகான அற்புதமான வார்த்தை, எஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு. மக்களிடத்தில் எளிதாக பழகுங்கள், அவர்களை கஷ்டத்திற்குள்ளாக்காதீர்கள். அதே போல நற்செய்திகளை கூறுங்கள், பயமூட்டும் செய்திகளை சொல்லாதீர்கள். அன்பிற்குரியவர்களே, எப்ப பார்த்தாலும் நரகம் நரகம் நரகம், அல்லாஹ்வுடைய கோபம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழிச்சிருவான், அவன் வந்து சாதாரணமானவன் கிடையாது, மக்கள் தவறு செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் அவனுக்கு பிடிக்காது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழிச்சிருவான் அழிச்சிருவான் அழிச்சிருவான்னு சொல்லி தொடர்படியாக நெகட்டிவ் தாட்டையே மக்களுக்கு கொண்டு வர்றது, தொடர்படியாக நெகட்டிவான விஷயங்களையே சொல்லிக் கொண்டிருப்பது. ஒரேடியாக நெகட்டிவ் விஷயங்கள் சொல்லக்கூடாது என்று சொல்லப்படவில்லை. ஒரு வட்டி, ஒரு விபச்சாரம், ஒரு சூது, லஞ்சம், புறம், இது போன்ற விஷயங்களில் நாம் என்ன பண்ணணும்னு சொன்னா கொஞ்சம் ஹார்டா சொல்றதுல தப்பில்லை. தொட்டதுக்கெல்லாம் ஒரே பயமுறுத்தக்கூடிய செய்திகளை சொல்லி கொண்டிருக்கிறான். எப்ப பார்த்தாலும் பயமுறுத்தக்கூடிய விஷயங்களையே சொல்லி கொண்டிருக்கிறார். இப்படி ஒருத்தர் இருந்தார். என்ன பண்ணுவாருண்டா, மக்களை கூ மக்கள் கூடக்கூடிய நேரத்தில் மக்களுக்கு நான் பயான் பண்ணுறேன்ற பேரில், ஆலிமல்ல, மக்களுக்கு பயான் பண்ணுறன்ற பேரில் என்ன பண்ணுவாருண்டா, எப்போ பார்த்தாலும் அழிஞ்சு போயிடுவீங்க, எல்லாம் நாசம், பயங்கரம், அப்படி இப்படி ஆச்சா அப்புச்சாண்டி எதையாவது ஒன்று சொல்லி கொண்டிருப்பார். அப்போ நான் தனியில் தனிமையில் அவர்கிட்ட சொன்னேன், ஹஜி நீங்கள் பேசுகிறது நல்லா தான் இருக்குது, ஆனால் நீங்கள் எப்போ எடுத்தாலுமே நரகத்தை பற்றியே தானே பேசுகிறீங்க, எப்போ எடுத்தாலுமே மக்களை குறையே தானே பேசி கொண்டிருக்கிறீங்க, எப்போ எடுத்தாலுமே மக்களை சாபம் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை தானே சொல்றீங்க, அது நல்ல உபதேசமாக இருக்காதல்லவா? மக்களுடைய மனதில் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஏன் இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு சலிப்பை ஏற்படுத்துமா இல்லையா? அதனால் நீங்கள் மாற்றி கொண் மாற்றி கொண்டா என்னன்னு நான் சொன்னேன். ச அன்பு சகோதரர்களே, நம்ம தொடர்படியாக அல்லாஹ்வுடைய கருணையையும் ரபுல் ஆலமீன் மக்கள் மேல் வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பையும் தொடர்படியாக சொல்லும்போது பாவம் செய்கிறதுக்கே நம்ம நாணப்படுவோம் சில நேரத்தில். என் ரப்பு இவ்வளவு பிரியம் வச்சிருக்கிறான், என் மேலே இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறான், இவ்வளவு நியமத்துக்களை தந்திருக்கிறான், நான் எப்படி வந்து இந்த பாவத்தை நான் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு மனசாட்சி வந்து உறுத்தும். ரபுல் ஆலமீன் சில நேரங்களில் அந்த பாணியை கடைபிடிப்பான். நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான்னு கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட ஆயத்துக்கள் இருக்கிறது ஒரே சூறால. பத்துக்கும் மேலே அல்லாஹ் தஆலா சொல்லிக்கொண்டே இருப்பான். இதுக்கு என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க? செய்த நியமத்துக்களை சொல்லி காட்டி ஜின் மனித வர்க்கமான நீங்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எதை பொய்ப்படுத்துவீர்கள்? ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான், நீங்க ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய விஷயத்துல எதை பொய்ப்படுத்த முடியும்? ஜின் வர்க்கமே மனித வர்க்கமே, நீங்க எதை பொய்ப்படுத்துவீங்கன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்குறான். இது வந்து எப்படிப்பட்டது தெரியுமா? அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யறதும் கூட. இன்னொன்று விஷயம் என்னண்டா, ரப்புல் ஆலமீனுடைய விசாலமான அறிவு, அந்த ரப்புடைய அறிவுல தான் நம்மளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய அழகான ஒரு பாரதூரமான அறிவு பாருங்க ரப்புல் ஆலமீனுக்கு. ஃபபி ஐயி ஆல, எதை நீங்கள் பொய்ப்படுத்த முடியும்னு சொல்லி கேட்கக்கூடிய நேரத்தில் நல்லா பார்த்தீங்கன்னா இது உள்ள வந்து நதிர் இருக்காது, அந்திர். இது உள்ள வந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது அப்படின்றது மட்டும் இல்லை, அதோடு கூடிய அல்லாஹ்வுடைய கருணையும் அதில் ஒட்டி கொண்டிருக்கும். பார்த்து பார்த்தா தெரியும். அதோடு கூடிய அல்லாஹ்வுடைய கருணையும் அந்த இடத்துல ஒட்டி ஒட்டி கொண்டிருக்கும். நல்ல டீப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளோ செஞ்சுருக்கேன்லப்பா, நீ ஏன்ப்பா இந்த மாதிரி பண்ணுற? இவ்வளோ பண்ணியிருக்கலாம்லப்பா, நீ ஏன்ப்பா அந்த மாதிரி பண்ணுற? பெத்த தாய் தகப்பன் பேசுவாங்க பாருங்க, ஏண்டா நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தனடா, நீ கேட்டதெல்லாம் செஞ்சனடா, நீ சொன்ன உடனே நான் உடனடியாக அதை நான் என்ன செய்வேன், கஷ்டப்பட்டு நான் உனக்கு கொண்டு வந்து கொடுத்தேன்லடா, நீ ஏன்டா இந்த மாதிரி பண்ணுற? இதே பாணி தாங்க, இதே பாணி தான். இப்படி ஒரு அழகான ஒரு புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்தணும். ரப்பு ஏற்படுத்துறானா இல்லையா? ஒரேடியா நரகம் இருக்கு, பயங்கரமா இருக்கும் அது, அப்படி இப்படி ஆச்சா பூச்சான்னு சொல்லி தொடர்படியா இந்த இதையே பேசி கொண்டிருந்தா நரகத்தை பத்தி பேசுங்க, இல்லைன்னு சொல்லலை. ஒரு நாள் இல்லாட்டாலும் ஒரு நாள் பேசிக்கொண்டே தான் இருக்கணும். ஆனா எல்லா நாளுமா பேசிக்கிட்டு இருக்கணும், எல்லா நாளுமா சொல்லி கொண்டிருக்கணும். அன்பும் நேசமும் நிறைந்த மக்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதை பிறருக்கும் எத்தி வையுங்கள், நன்மையில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நீங்கள் எவ்வளவு தூரம் லைக் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு இந்த வீடியோ பிற மக்களுக்கும் என்ன செய்கிறது, பகிரப்படுகிறது யூடியூபால். ஷேர் செய்யுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எளியவனிடத்தில் கேளுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக.